வணக்கம் டாக்டர். ஆ வாங்க இன்ஸ்பெக்டர், சொல்லுங்க இன்ஸ்பெக்டர். டாக்டர், அந்த பொன்ராசு கேஸ் என்னாச்சு? போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சா? என்ன ரிப்போர்ட் வந்துருச்சு? ஆ வாங்க சார், உங்ககிட்டே அதை பத்தி பேசணும்னு தான் நினைச்சேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. என்னாச்சு டாக்டர்? சொல்லுங்க டாக்டர். அது மர்டரா இல்ல என்ன, எந்த மாதிரி டெத் அது? சார், என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு டெத்தை நான் பார்த்ததே இல்லை. என்னாலே கண்டுபிடிக்க முடியல. இது மர்டரா சூசைடா இல்லை எப்படி நடந்திருக்குன்னு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு சார். என்ன டாக்டர் சொல்றீங்க? என்னதான் நடந்துச்சு? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்ஸ்பெக்டர், உண்மையை சொல்லணும்னா எங்களுக்கே கன்ஃபியூஷனாக தான் இருக்கு. இந்த சாவு எப்படி நடந்திருக்குன்னு சொல்ல முடியல. ஆனால் ஒன்றே ஒன்று, அவர் ரத்தம் ஃபுல்லாக அவர் பாடியில் இருக்க எல்லா பிளட்டும் வெளியே வந்திருக்கு. அது எப்படின்னு தான் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் உடம்புல எந்த இடத்துலையும் காயம் கிடையாது. என்ன டாக்டர் சொல்றீங்க? அப்புறம் எப்படி இது நடந்திருக்கும்? ஒருவேளை பாய்சன் கீசன் ஏதாவது? அதையும் நாங்கள் தரவா செக் பண்ணோம் சார், பாய்சன் எது கலந்துருக்கா என்னன்னு. ஆனால் பாய்சனுக்கான எந்த சிம்டம்ஸுமே பாடியில் தெரியல. அதுக்கு இல்லாமல் யாரோட கைரேகையும் இல்லை. ரொம்ப கன்ஃபியூசனாக இருக்கு எங்களுக்கே. என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? அப்ப இந்த கேஸை நாங்க எப்படி தான் முடிக்கிறது? ஆனா ஒரே ஒரு க்ளூ இருக்கு. க்ளூவா? என்ன டாக்டர் சொல்லுங்க, எதா இருந்தாலும் சொல்லுங்க. இன்ஸ்பெக்டர் சார், ஏற்கனவே பொன்ராசோட அம்மா பார்வதியும் இதே டைப் ஆஃப் டெத்து தான் அவருக்கு அவங்களுக்கும். எப்படின்னே எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஆனால் நடந்திருக்கு. ஸோ இது யாரோ பண்ணியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். அவங்கள கண்டுபிடிக்கிறது உங்களோட கடமை. ஆனால் இதில் எந்த க்ளூவும் என்னால் தர முடியாது இந்த டெத்தை பொறுத்த வரைக்கும். என்ன டாக்டர் நீங்களே இப்படி சொன்னீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? எந்த எவிடன்ஸுமே எங்களுக்கு கிடைக்கல, கைரேகையும் கிடைக்கல. யாரை வச்சு நாங்கள் கண்டுபிடிக்கிறதுன்னு எங்களுக்கே ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கு. இன்ஸ்பெக்டர் சொன்னா நம்ப மாட்டீங்க, எங்களுக்கே இந்த ஊரை நினைச்சா பயம் வந்துருச்சு. ஒருவேளை அந்த மர்மமான முறையில இருந்து சாவுறாங்களா? அவங்க ஊர் மக்கள்லாம் சொல்ற மாதிரி 7 மணிக்கு மேல மர்மம் இருக்குன்னு சொல்றாங்களே, அதனால கூட சாவுறாங்களான்னு டவுட்டா இருக்கு. அந்த அளவுக்கு நாங்க இதாயிட்டோம். என்ன டாக்டர் நீங்களே இந்த மூட நம்பிக்கையெல்லாம் நம்புறீங்களா? வேற வழி என்ன இன்ஸ்பெக்டர்? எந்த க்ளூவுமே கிடைக்கல, எந்த ஒரு இதுவுமே மேட்ச் ஆகல. நாங்களே அதை நம்புற நிலைமைக்கு போயிட்டோம். ஸோ இனிமே உங்க பொறுப்பு தான். நான் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை உங்க டேபிளுக்கு அனுப்பிடுறேன், பார்த்துக்கோங்க. சீக்கிரமா கண்டுபிடிங்க எதுவா இருந்தாலும். Okay doctor. என்ன டாக்டர் இப்படி சொல்றாரு? ஆனா நான் நம்ப மாட்டேன். இது மர்மம்லாம் கிடையாது, யாரோ பண்றாங்கன்னு தான் என் மனசுக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கு. கண்டுபிடிக்கிறேன், இந்த ராஜேந்திரன் கண்டுபிடிக்கிறேன். யாரா இருந்தாலும் சும்மா விட மாட்டேன்.
அக்கா என்னக்கா அழுதுகிட்டே இருக்கீங்க? அழுகாதீங்கக்கா, உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுதுக்கா.
ஆனா ஆயிட்டு போகுது சரஸ்வதி, வீடு. என்னை விட்டு போய் சேர்ந்துட்டாரு அந்த மனுஷன் பாரு.
மாமா நீங்களே என்ன மாமா குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க? அழுகாதீங்க மாமா, உடம்புக்கு ஏதாவது ஆயிடும். சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க.
போமா, என்னம்மா உடம்பு. இந்த பாரு, என் மகனும் என்னை விட்டு போய் சேர்ந்துட்டான். இதுக்கு மேல நான் இருந்து என்ன பிரயோஜனம்?
என்ன மாமா அப்படி சொல்றீங்க? கவலைப்படாதீங்க மாமா.
ஐயா ஐயா
வாங்க இன்ஸ்பெக்டர், வாங்க வாங்க வாங்க.
இன்ஸ்பெக்டர் பாருங்க, எங்க சவுத்துல போட்டோ வரிசையா போய்க்கிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தரா செத்து செத்து போட்டோவா மாட்டிட்டு இருக்கோம்.
ஐயா புரியுது ஐயா, உங்க வேதனை நல்லாவே புரியுது.
புரிஞ்சு என்ன சார் பண்றது? என் மாமன் போய் சேர்ந்துட்டான். என்னதான் சார் ஆச்சு? எப்படி சார் அவன் செத்தான்?
ஐயா அதை பத்தி பேசலாம் தான் வந்தேன். இப்பதான் டாக்டரை பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்குன்னு டாக்டரே சொல்லிட்டாரு ஐயா. அவர் எப்படி செத்தான்னு கூட கண்டுபிடிக்கிற முடியலன்னு சொல்லிட்டாரு.
என்ன இன்ஸ்பெக்டர், நீங்களே இப்படி சொன்னா எப்படி? அப்படி எப்படிதான் நடந்திருக்கும்?
மேடம் எனக்கு புரியுது, எங்களுக்கே ரொம்ப கன்ஃபியூஷனாக தான் இருக்கு. அவரோட டெத்தை வந்து கண்டே பிடிக்க முடியல, எப்படி இறந்தாருனே. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, அவர் உடம்புல ஒரு சட்டு ரத்தம் கூட இல்லாம எல்லா ரத்தமும் வெளியே வந்திருக்கு. அது எப்படி வந்துச்சு, ஏது வந்துச்சு, ஒண்ணுமே புரியல.
இன்ஸ்பெக்டர், எனக்கு என்னமோ இந்த ஊர்ல அந்த காத்து கருப்பு தான் அடிக்குதோன்னு பயமா இருக்கு. எனக்கு என்னமோ அதுதான் தோணுது.
ஐயா நீங்க வேணா அந்த மூட நம்பிக்கையெல்லாம் நம்பலாம், ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் அதெல்லாம் நம்பவே மாட்டேன். ஆனா இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, அது மட்டும் எனக்கு உறுதியா தெரியும். அது யாருன்னு நான் கண்டுபிடிச்சே ஆவேன். ஆமா, அன்னைக்கு அந்த தோட்டத்துல யாருமே இல்லையே. எப்போதும் வழக்கமா தோட்டத்துல யார் வேலை பாப்பா?
நம்ம மணி தான் வேலை பார்த்துட்டு இருந்தான். அன்னைக்கு திருவிழான்னு ஊருக்குள்ள வந்துட்டான். தோட்டத்துல இல்லாம பண்ண வீட்டுல தான் எப்போதும் இருப்பான். அன்னைக்கு திருவிழாக்கு வந்துட்டான்.
சரிங்க ஐயா, நான் அந்த மணியை விசாரிக்கணும். கொஞ்சம் என் ஆஃபீஸ் வரைக்கும் அவனை வர சொல்லுங்க, சரிங்களா?
ஓகே இன்ஸ்பெக்டர், நான் அவனை வர சொல்றேன்.
ஐயா கவலைப்படாதீங்க, நான் எப்படி இந்த கேஸை முடிச்சிடுவேன். என் மேல நம்பிக்கையா இருங்க.
நீங்க இந்த கேஸை முடிக்கிறதுக்குள்ள எத்தனை உயிரை காவு வாங்க போதோ தெரியல எனக்கு.
ஐயா இனிமே அந்த மாதிரி ஒண்ணு கூட நடக்காது. உங்க வீட்ல இருந்து ஒரு உயிர் கூட போகாது, அதுக்கு நான் கேரண்டி. நான் கண்டுபிடிக்கிறேன். அந்த மணியை மட்டும் வர சொல்லுங்க.
என்னமோ இன்ஸ்பெக்டர் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படி என்னதான் ஆச்சோ? ஒருவேளை அந்த ஜோசியக்காரர் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பொண்ணோட ஆத்மா தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா. நம்ம எந்த பாவமும் பண்ணலையே, அப்புறம் எப்படி இப்படிலாம்? Good morning sir.
Good morning Jhansi, சொல்லுங்க என்ன விஷயம்?
சார், அந்த பண்ணையார் வீட்ல அந்த பண்ணையில வேலை செய்யற மணிங்கிறவனை வர சொன்னீங்களாமே, அவர் வந்திருக்காரு, உள்ள அனுப்பவா?
ஆமா ஜான்சி, உள்ள அனுப்புங்க. அவன்கிட்ட விசாரிக்கணும், என்ன நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அந்த கேஸுக்கு ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கணும். கூட்டிட்டு வாங்க.
Okay sir.
Sir கூப்பிட்டீங்களாமே சார்? நான் தான் சார் மணி.
ஆ மணி, நீங்க பண்ணையார் வீட்டுல பண்ணையில வேலை பார்க்கறவர் தானே?
ஆ ஆமா சார், நான் தான் 15 வருஷமா பண்ணையார் வீட்டில் வேலை பார்க்குறேன். அது பண்ண வீட்டில். சொல்லுங்க சார்.
மணி, பண்ணையாரோட மூத்த மகன் இறந்துட்டாரு, கேள்விப்பட்டீங்களா?
ஆமா சார், கேள்விப்பட்டேன் சார். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பாவம், ரொம்ப நல்ல மனுஷன் சார் அவரு.
அது இருக்கட்டும், நீங்க தானே எப்போதும் பண்ண வீட்டுல இருப்பீங்க, நேத்து எங்க போனீங்க?
சார் நேற்று திருவிழா இல்லை சார், அதனால எல்லாரும் திருவிழாக்கு போயிட்டோம் சார்.
சரி, பொன்ராசு பண்ண வீட்டுக்கு வர்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது சார், அதுக்கப்புறம் தான் கேள்விப்பட்டேன் அவர் அங்க வந்தாருன்னு.
மணி, நீங்க எப்போதும் அங்கதானே இருப்பீங்க, அங்க ஏதாவது நடந்திருக்கா? ஏதாவது பிரச்சனை, யாராவது வந்து பிரச்சனை பண்ணிருக்காங்களா?
சார் நான் அங்கே தான் சார் இருப்பேன். அப்படிலாம் எதுவும் இல்லை சார். பண்ணையார் குடும்பமே நல்ல குடும்பம் சார், எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க. நல்ல பசங்க வேற, பொன்ராசும் சின்ராசும். எப்படிதான் நடந்திருக்கும் ஒன்றும் புரியல சார். படுபாவி, நேற்று வேற நான் திருவிழாக்கு போயிட்டேன். அங்க இருந்திருந்தா கூட பொன்ராசு தம்பியை காப்பாத்தி இருக்கலாம். அப்படி போவேணாம் தான் சார் நினைச்சேன். பண்ணையார் வீட்டுல இருந்து சொல்லி விட்டாங்க, பண்ணைய பாத்துக்க வேணாம் திருவிழாக்கு போக சொல்லி.
சொல்லிவிட்டாங்களா? யார் சொல்லிவிட்டா?
தெரியல சார். எனக்கு என் கூட வேலை பார்க்குறவன் வந்து சொன்னான், வாடா திருவிழாக்கு போலாம், பண்ணையார் எல்லாத்தையும் திருவிழாக்கு போக சொல்லிட்டாரு அப்படின்னு அவங்க மருமக சொல்லி விட்டதா சொன்னான். அதனால வந்துட்டோம் திருவிழாக்கு. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது சார்.
சரி சரி மணி, ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணா உன்னை கூப்பிடுவேன், சரியா? ஒழுங்கா ஸ்டேஷனுக்கு வரணும், ஊரை விட்டு வெளியே போக கூடாது.
சார் நான் எங்கேயும் போக மாட்டேன் சார், என் ஊரே இதுதான். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. ஆனால் ஒன்று சார், பண்ணையார் குடும்பம் ரொம்ப பாவம், எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறாங்க. சீக்கிரம் அந்த கொலைகாரனா இருந்தா கண்டுபிடிங்க. அது மட்டும் இல்லை சார், ஊருக்குள்ள அந்த ஆவிதான் அடிச்சு போடுதுன்னு சொல்றாங்க சார். அதுவா கூட இருக்கலாம் சார்.
மணி, நீங்க வேணா ஆவி பேய் 7 மணி மர்மம்னு சொல்லலாம். நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன். நான் ஒரு போலீஸ்காரன். இதை பண்ணது ஒரு குற்றவாளி தான் நான் உறுதியா நம்புறேன். நான் கண்டுபிடிச்சுக்கிறேன்.
சரிங்க சார், நான் வாரேன். என்னமோ ஊருக்குள்ள வர வர அநியாயமா நடக்குது. எனக்கு என்னமோ அந்த பேய் பிசாசு 7 மணி கூட்டமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேற யார் நம்ம ஊருக்குள்ள வந்து நம்ம பண்ண வீட்டுல கை வைக்கிறது? போங்க, யாரும் நம்ப மாட்டாங்க.
சார், ஒருவேளை இவங்க சொல்ற மாதிரி அந்த 7 மணி மர்மமா இருக்குமோ? பின்ன எப்படி சார் இதெல்லாம் நடக்கும்?
ஜான்சி, நீங்க ஒரு போலீஸ்கார மாதிரி பேசுங்க, சரிங்களா? 7 மணி மர்மம் அதெல்லாம் கிடையாது. இதை பண்ணது ஒரு குற்றவாளி. மக்கள் தான் ஏதோ மூட நம்பிக்கையா நம்பிட்டு இருக்காங்களா, நீங்களுமா? அதெல்லாம் கிடையாது, நான் கண்டுபிடிச்சு காட்டுறேன். சரி, நேத்து அந்த மர்டர் நடந்த ஸ்பாட்டை போய் நான் பார்க்கணும். நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
Okay sir. ஒருவேளை ஊர் மக்கள் சொல்ற மாதிரி 7 மணி மர்மமா தான் இருக்குமோ என்னமோ போ.
இங்கதான் மர்டர் நடந்துச்சு. ஆனா எதுவும் நடந்த மாதிரியே தெரியல. யாரும் வந்ததுக்கான அடையாளமும் தெரியல. என்னவா இருக்கும்? காரு ஜீப்பு எது வந்ததுக்கான அடையாளமும் இல்ல, எதுவுமே இல்லையே. ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கே. இது கொலையா, தற்கொலையா, இல்ல மர்மமா? எதுன்னு இது கேஸ் சேர்த்துக்கிறது? ஒன்னும் புரியலையே. ஆனா ஒண்ணு ராஜேந்திரா, இந்த கேஸை மட்டும் விட்டுறாத. இது உனக்கு ஒரு சவாலான கேஸ். இதை கண்டுபிடிச்சே காட்டணும். என்ன இது, பொம்பளைங்க போட கம்மல் மாதிரி இருக்கு. கம்மலே தான். கண்டிப்பா இது நம்ம கேஸுக்கு தேவைப்படும் நினைக்கிறேன். ஒருவேளை பண்ணையார் வீட்டுல யாராவது விட்டு போயிருப்பாங்களோ? எப்படி வேணாலும் இருக்கலாம். எதுக்கு எடுத்து வைப்போம். சரி, கண்டுபிடிப்போம். இது ஒரு எவிடன்ஸா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு, வச்சுக்குவோம். ஆனா கேஸ் எங்கேயோ இடிக்குது. ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கு என் உள்ளுணர்வு. குற்றவாளி பக்கத்திலே இருக்கிற மாதிரியே தோணுது. ஆனா யார, எப்படி, எங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி பாப்போம். ஆனா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சும்மாவா சொன்னாங்க? கண்டிப்பா மாட்டுவான். அது திருடனா இருந்தாலும் சரி, திருடியா இருந்தாலும் சரி.